அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் திரிபலா சூர்ணத்தை பற்றி ஒரு விரிவான பதிவு பதிவிட போகிறோம். திரிபலா சூர்ணம் அப்படிங்கிறது மூன்று விதமான மூலிகைகள் சேர்ந்தது. இதை பழங்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் நம்ம காயாக தான் குறிப்பிடுவோம். கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய். இந்த மூன்று பழங்களையுமே காய வச்சு வற்றலாக்கி முறைப்படி சுத்தி செய்து சேர்த்து அரைக்கிறது தான் திரிபலா சூரணம். இந்த சூர்ணத்தில் இருக்கிற மூன்று பொருட்களுமே மிகவும் அற்புதமானவை. இந்த கடுக்காய் அப்படிங்கிறத தாய் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஒரு தாய் எப்படி குழந்தைய நல்லா பாதுகாத்து கவனமாக வளர்ப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளை வளர்க்கக்கூடியது கடுக்காய். அடுத்தது நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஒரு காயகற்ப மூலிகையாக இருக்குது. நம்மளுடைய பல்வேறு உடல் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது நெல்லிக்காய். அடுத்தது தான்றிக்காய். இதில் விட்டமின் எஃப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுவாச கோளாறு, எந்த விதமான கோளாறுகள் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த தாண்டிக்காய்க்கு இருக்குது. இந்த மூன்றையும் சரியான அளவுக்கு தேவையான அளவுக்கு கலந்து தயார் செய்கிறது தான் திரிபலா சூரணம். இந்த திரிபலா சூரணத்தை தினசரி 2லேருந்து 5 கிராம் வரலும் சாப்பிட்லாம். அதிகம் தேவையில்லை. 2லேருந்து 5 கிராம் வரலும் சாப்பிட்லாம். கூடுதலாக சாப்பிட்ணும் அப்படின்னா மருத்துவருடைய ஆலோசனைப்படி சாப்பிட்டுக்கணும். திரிபலா சூர்ணத்தை நம்ம தினசரி சாப்பிட்றதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பசியை தூண்டும். பசி இல்லாமல் சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க இதை சாப்பிட்றதுனால பசியை தூண்டும். சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணமாகறதுக்கும் இது உதவி செய்யும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை சமன்படுத்துறதுக்கும் இந்த திரிபலா சூரணம் மிகவும் உதவியாக இருக்குது. பெருங்குடலை சுத்திகரிக்கக்கூடியதாகவும் இந்த திரிபலா சூரணம் இருக்குது. இதனாலேயே மலப்பிரச்சனைகள் இருக்கிறவங்க, மலக்கட்டு, மலச்சிக்கல் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். நீரிழிவு நோய் அப்படிங்கிற சர்க்கரை நோயில் டைப் 2வை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இந்த திரிபலா சூரணம் இருக்குது. இதயம், கல்லீரல், கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே அருமையான ஒரு மருந்தாகவும் இந்த திரிபலா சூரணம் இருக்குது. இது சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கிறவங்க ஒரு 2 கிராம் 3 கிராம் தினசரி சேர்த்துக்கிறப்போ மெது மெதுவாக அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிட்டு வரும். ஆஸ்மா போன்ற சுவாச கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு மருந்தாகவும் இந்த திரிபலா சூரணம் இருக்குது. அதோட நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியரும் கூட கொஞ்சம் கொஞ்சம் 1 கிராம் 2 கிராம் இந்த மாதிரி சாப்பிட்றதுனால அவங்களுடைய நினைவாற்றலையும் மேம்படுத்திக்க முடியும்.
முடி கொட்டுறதுனால அடர்த்தி குறைவாகவும் நீளம் குறைவாகவும் இருக்கிறது பெண்களுக்கு ரொம்பவுமே மன வருத்தங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து தான் திரிபலா சூரணம். இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால முடி நல்லா நீண்டும் அடர்த்தியாகவும் வளரும். ஆண்களோ பெண்களோ இன்றைய காலகட்டத்தில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த திரிபலா சூரணத்தை பயன்படுத்துறதுனால தேவையில்லாத கொழுப்பை இது கரைக்கிறதுனால உடல் எடையை தேவையான அளவுக்கு வச்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கிறதுக்கும் இந்த திரிபலா சூரணம் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை அதிகரிக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. இரத்த சோகை உள்ளவங்களும் இதை பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலிருந்து தங்களை விடுவிச்சுக்கலாம். சாதாரண கிருமிகள்லேருந்து புற்றுநோய் கிருமிகள் வரலும் பல்வேறு விதமான கிருமிகளையும் எதிர்த்து போராடக்கூடியதாக, அந்த கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த திரிபலா சூரணம் இருக்கிறதுனால கிருமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தி குணமடைகிறத விரைவுபடுத்திக்கலாம். குடல் பகுதிகளில் உள்ள நச்சுக்களை நீக்கிறதோட கிருமி தொற்று, ஒட்டுண்ணிகள் மற்றும் நாடா புழுக்களையும் வெளியேற்றக்கூடியதாக இந்த திரிபலா சூரணம் இருக்குது. அதனால் குடல் சார்ந்த ஒரு ஆரோக்கியம் வேணுங்கிறவங்க அவசியம் இந்த திரிபலா சூரணத்தை பயன்படுத்துங்க. வாய், ஈறு பகுதி, பல் சம்பந்தமான ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க காலையில் பல் துலக்கினதுக்கப்புறம் இந்த திரிபலா சூரணம் கொஞ்சம் எடுத்து விரலில் வச்சு ஈறு, பல், உள்பக்கம் எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டு மசாஜ் பண்ணி விட்டு ஓரிரு நிமிடங்கள் கழித்து வாய் கொப்பளிச்சிக்கலாம். இதனால் பற்கள் உறுதியாக இருக்கும், ஈறுகளும் பலப்படும், வாய் துர்நாற்றம் நீங்கும். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன், அதாவது 2 கிராம் அல்லது 4 கிராம் அளவுக்கு திரிபலா சூரணத்தை எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கலந்து வச்சுட்டு இரவு வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு வர்றதுனால உடல் எடையை சுலபமாக குறைக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணியில் 2 கிராம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கலந்து குடிக்கலாம். கோடை காலமாக இருந்தால் சாதாரண தண்ணியில் குடிச்சிக்கலாம். மழைக்காலமாக இருந்தால் வெது வெதுப்பான தண்ணியில் குடிச்சிட்டு படுக்கலாம். காலை நேரம் இதமானதாக இருக்கும். சென்னை அம்பத்தூர் பகுதியில் ஆத்மயோக ஞான சபா அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய யோக சபையை நடத்தி வந்தவர் டாக்டர் பண்டிட்ஜி கண்ணைய யோகி. இவர் 111 வருடங்கள் வாழ்ந்தவர். இவர் தன்னுடைய வாழ்நாளில் யோக மார்க்கத்தில் ஆர்வம் உள்ள உள்நாட்டு வெளிநாட்டு சீடர்களுக்கு நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்தார். வெளிநாட்டிலையும் போய் பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கார். மலேசியா அந்த மாதிரிலாம் போய் 108வது வயசில் மலேசியா போய் பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கார். இவர் 70-80 வருஷம் முன்னாடி இவருடைய சபையில் நடத்தின ஒரு காயகல்ப பயிற்சியில் உடற்பயிற்சி, உணவு பயிற்சி இது ரெண்டுமே இருக்கும். அதில் உணவு முறையில் இந்த திரிபலா சூரணத்தை பயன்படுத்த சொல்லி அறிவுறுத்தியிருக்கார்.
இந்த திரிபலா சூர்ணத்தை பயன்படுத்துறது உடலுக்கு காயகல்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவருடைய காயகல்ப பயிற்சியில் இதை அவர் பயிற்சி கொடுத்துருக்கிறார். அந்த வகையில் பார்க்குறப்ப ஒரு யோகி 111 வருடம் வாழ்ந்த ஒரு மகான் சொன்னதுக்காகவே இந்த திரிபலா சூர்ணத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அளவாக பயன்படுத்தணும். வாதம், பித்தம், கபம் இது மூணையுமே சமன்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்தாக இந்த திரிபலா சூர்ணம் இருக்குது. இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாக இதை சாப்பிட்றப்ப வெவ்வேறு தொந்தரவுகளை இது உருவாக்கிடும். அதனால் முறைப்படி மருத்துவர் ஆலோசனையோடு சாப்பிடுங்க. தினசரி 2 கிராம் 3 கிராம் அளவு சாப்பிட்றப்ப தொந்தரவு வந்துடாது. நிறையா சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டால், பல்வேறு பிரச்சனைகளுக்காக சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டால் மருத்துவர் ஆலோசனைப்படி சாப்பிடுங்க. மூணே மூணு மருந்து பொருள் தானே, நம்மளே வாங்கி செய்யலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நாட்டு மருந்து கடைகளில் பல கம்பெனிகள் முறைப்படி சிறப்பாக செய்து விற்பனை செய்கிறாங்க. அதனால் திரிபலா சூர்ணம்னு நீங்கள் கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோ, இந்த தகவல்கள் உங்களுக்கு நிச்சயம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பயனடைஞ்சதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பயனடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.